கர்நாடக சின்னம் என்று சொல்லுவார்கள். கர்நாடக சிங்கம் என்று சொல்லுகிற பொழுது ஏன் கர்நாடக சிங்கம், ஏன் இந்திய சங்கம் இந்திய சிங்கம் என்று சொன்னால் ஆகாதா என்று கூட நான் பலமுறை நினைத்திருக்கிறேன். ஆக இந்திய சிங்கம், நான் இதை எந்த அர்த்தத்தில் சொல்லுகிறேன் என்பது மற்றவர்களுக்கு புரியுமோ புரியாதோ, என் அன்பு சகோதரர் Annamalai அவர்களுக்கு நன்கு புரியும். அந்த நாள் நிச்சயமாக உங்கள் காலத்தில் பார்க்கத்தான் போகிறீர்கள். ஒரு வேட்டி கட்டிய தமிழன் இந்த நாட்டை ஆளமாட்டானா, இந்திய திருநாட்டை ஆளமாட்டானா என்று பல்லாண்டு காலமாக பல பேர் பேசியிருந்தாலும் கூட அது நம்முடைய காலத்தில் உங்களுடைய காலத்தில் நடக்கத்தான் போகிறது. அது நடக்கிற அந்த நேரத்தில் வேந்தர் சொன்னார், நடந்தது என்று நினைப்பீர்கள். பல நேரங்களில் நான் நினைத்து கொள்வது உண்டு, வேந்தர் ஒரு கல்வியாளன், வேந்தர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் நினைக்கிறீர்கள். பல நேரங்கள் நானே எனக்கு சில அத்தாட்சிகளையும் பெருமைகளையும் நினைத்து பேசிக்கொள்வது உண்டு. அதுதான் ரெண்டாயிரத்தி பதினான்கு அன்று ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டு மரியாதைக்குரிய மோடி அவர்கள் அப்பொழுது குஜராத் பிரத குஜராத் முதலமைச்சராக இருந்தார். அந்த நேரத்தில் குஜராத்தை பற்றி நிறைய பேர் அறிந்திருக்கலாம். ஆனால் நாங்கள் ஆர்வப்பட்ட அளவுக்கு ஆர்வப்படவில்லை. அந்த நேரத்தில் ஒரு நல்லாட்சி நடக்கிறது குஜராத்தில், ஒழுக்கமான ஆட்சி நடக்கிறது குஜராத்தில், ஊழலற்ற ஒரு ஆட்சி நடக்கிறது குஜராத்தில் என்று எங்களுக்கும் நம்முடைய பல்கலைக்கழக ஏனைய விசி போர்லாம் தெரிய வந்து நாம் இந்த முறை மரியாதைக்குரிய மோடி அவர்களை பட்டமளிப்பு பட்டமளிப்பு விழாவுக்கு அழைப்போம் என்று முடிவெடுத்து அன்று ரெண்டாயிரத்தி பதினாலில் அன்றைய குஜராத் முதல்வராக இருந்த மோடி அவர்களை அழைத்து வந்தோம். அழைத்து வந்த அந்த நேரத்தில் நானும் மரியாதைக்குரிய மோடி அவர்களும் அருகில் அருகில் மூன்று மணி நேரம் இருந்தோம்.
பட்டமளிப்பு விழா நடந்தது. அந்த நேரத்தில் மற்றவர்கள் அந்த பட்டத்தை மாணவர்கள் கொடுக்கிற அந்த நேரத்தில் அருகருகே இருந்த நாங்கள் இருவரும் அதிகமாக பேசியது அவர் தாயை பற்றியும் என் தாயை பற்றியும் தான். அந்த மேடையில்தான் அங்கே இருந்தவாறே என் தாயினுடைய உருவச்சிலையை திறந்து வைத்தார். அதன் பிறகு அடுத்த நாள் எங்களுடைய முயற்சியாலும் அன்றைய பா அன்றைய பார பாரதிய ஜனதா கட்சியினுடைய நண்பர்கள் முயற்சியாலும் ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை கூட்டினோம். அந்த பொ அந்த பொதுக்கூட்டத்தினுடைய பெரும்பங்கு இந்திய ஜனநாயக கட்சியை சார்ந்ததாக இருந்தது. அன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாலில் பல மேடைகளில் மரியாதைக்குரிய மோடி அவர்களும் நானும் பல மேடைகளில் பகிர்ந்திருக்கிறோம். இதில் என்ன சொல்ல வர வேண்டும் என்று சொன்னால், அன்று சொன்னேனே அல்லவா, மூணு ரெண்டு பேரும் மேடையில் இருந்தோம் பக்கத்தில்னு. அந்த நேரத்தில் சொன்னேன், ஐயா இப்பொழுது நீங்கள் குஜராத்தினுடைய முதல்வராக இருக்கிறீர்கள், இன்னும் ஆறு மாத காலத்தில் நீங்கள் பிரதமராக ஆவீர்கள் என்று சொன்னேன். இது ஏதோ குருட்டாம்போக சொல்வது அல்ல, எனக்கு தெரியும். யாரெல்லாம் எஸ்ஆர்எம் பல்கலைக்கழகத்தின் மேடையை மிதித்தார்களோ அவர்களுக்கு அடுத்த உயர்வு இருக்கிறது. ஆகவேதான் அதற்கு முன்னாலே குஜராத்துடைய கவர்னராக இருந்த மரியாதைக்குரிய அம்மா அவர்கள் அங்கே வருகிற பொழுது, அங்கே பட்டமளிப்பு விழாவுக்கு வருகிற பொழுது, அடுத்த சில மாதங்களில் இந்தியாவினுடைய ஜனாதிபதியாக ஆனார். அந்த அடிப்படையில் தான் சொன்னேன், நீங்கள் ஆறு மாதத்தில் நீங்கள் இந்திய பிரதமராக ஆவீர்கள் என்று சொன்னேன். ஆனார்கள். அது நான் சொன்னதினால் மட்டுமல்ல, அவருக்கு தகுதி இருந்தது. அது மட்டுமல்ல, என்னை பொறுத்தவரை மரியாதைக்குரிய மோடி அவர்கள் ஒரு தெய்வ பிறவி, தெய்வ பிறவி, ஞானி, துறவி. அந்த மேடையிலே சொன்னேன், you are the culmination of Swami Vivekanandar and Vallabhbhai Patel. You are the culmination of Jawaharlal Nehru and Vallabhbhai Patel என்று சொன்னேன்.